Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே சைட் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் கிடச்சா மிஸ் பண்ணாமல் இது போல் ஒரு கிரேவி செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் ஈஸியாக இந்த கிரேவி எப்படி செய்யணும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்க முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மிக்ஸி ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தூள் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்கலாம். 6 பல்லு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்திக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, மிளகாய்த்தூள் 1.5 டீஸ்பூன், 3 டீஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, 2 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு. இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். திக்னஸ்க்காக பார்த்திங்கன்னா நம்ம இதில் வேர்க்கடலை சேர்த்திருக்கோம். உங்கள்கிட்ட பார்த்திங்கன்னா கொப்பரை தேங்காய் இருந்தாலும் அது கொஞ்சம் தேவைக்கலாம். கடாயில் கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். என்ன சொல்கிறாங்க, இதில் கத்திரிக்காய் 1/4 கிலோ அளவுக்கு பார்த்திங்கன்னா எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்திக்கிறேன். கத்திரிக்காய் இந்த அளவுக்கு நம்ம வதங்கினதுமே இதை எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதே எண்ணெயில் பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 5-6 வெந்தயம், 1/2 டீஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் பொரியும் போது ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதை சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி விட்டுருவோம். மசாலாக்களோட பச்சை வாசமெல்லாம் போய் மசாலா பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை கூட பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய்களை இதில் சேர்த்திடலாம். சேர்த்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கத்திரிக்காய் பாருங்கள் நல்லா மசாலாவோட பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் லெமன் சைஸ் அளவுக்கு புளிக்கரைசல் எடுத்துருக்கேன், அது இதில் சேர்த்திடலாம். வேறு தக்காளி சேர்த்துல, அதனால புளிக்கரைசல் மட்டும் சேர்த்திக்குவோம் புளிப்பு சுவைக்காக. கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலாவோட நல்லா கத்திரிக்காய் நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். லோ ஃப்ளேமில் இது 10 நிமிஷம் நம்ம பாயில் பண்ணிக்கலாம். மூடி போட்டு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா பாயில் பண்ணிட்டேன். பாருங்கள் கத்திரிக்காய் பாருங்கள் நல்லா மசாலா பிடிச்சி குக் ஆகிட்டுருக்கு. ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு 2 டைம் பார்த்திங்கன்னா மூடி ஓப்பன் பண்ணி கிளறி தான் விட்டுருந்தேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அருமையான டேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழைகளை இதில் சேர்த்திடுவோம். கத்திரிக்காய் கிடச்சா மிஸ் பண்ணாமல் இதை போல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.